கோவை மாவட்டம் கோவை புதூரில் அற்புத குழந்தை இயேசு ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு திருத்தேர் பெருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் கூட்டுப்பாடல், திருப்பலி, மறையுரை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக பிஷப் தாமஸ் அக்வினாஸ் தலைமையில் கூட்டுப்பாடல் திருப்பலி இன்று நடைபெற்றது. திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டை பங்கு தந்தை ஆண்டனி வினோத், உதவி பங்கு தந்தை ஜானி சகாயராஜ் செய்தனர்.
திருவிழா திருப்பலியை பங்கு தந்தையர்கள், பங்கு மக்கள், பக்தர்கள், ஆலயத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுடைய கருத்துக்களுக்காக ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் குழந்தை ஆண்டவர் இனிய நாமத்தில் மகிழ்ச்சியான ஆண்டாக, அமைதியும் எல்லா நலன்களையும் கொடுக்கின்ற ஆண்டாக அமைய வேண்டும் என்று திருப்பலியில் ஜெபித்து ஒப்புக் கொடுக்கின்றேன்.